தாய் இருந்தால் துன்பம் இல்லை, தந்தை இருந்தால் தவிப்பில்லை, தங்கை இருந்தால் தனிமை இல்லை, தோழன் இருந்தால் தோல்வி இல்லை. தாத்தா இருந்தால் தயக்கம் இல்லை, பாட்டி இருந்தால் பயம் இல்லை, அண்ணன் இருந்தால் எல்லாம் வாங்கி தரும் அன்போடு. புரியுதா?
பேசுங்க பேசுங்க.
ஃபேமிலி மெம்பர்ஸ் இவ்வளோ பேர் இருக்கணும்னு சொல்றீங்க நீங்க. புரியுது புரியுது புரியுது.
புரியுது, பேசுங்க.
நீங்க சொல்ல வேண்டியதை சொல்லுங்கம்மா.
அவ்வளோதான்.
சரி.
Thank you. Premavathi.
அப்படியே நீங்க என்ன பண்ண பேசுவாங்க பாருங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் அந்த கால மனிதனை பற்றி பேச வருகிறேன். நாளெல்லாம் வயலாடி வயலில் நீராடி வண்ணத்து பூச்சிகளில் நாமமும் முழுதாகி, வண்ணத்து பூச்சிகளில் வண்ணமலம் உறவாடி, இன்னல் பல இருந்தாலும் தன் துணையோடு தொழிலாடி, கவிபாட வந்தாலும் வண்ணத்து பூச்சிகளால் நிறமாடி வயலாடி, இன்னல்கள் பல வருந்தாலும் இசைப்பாடி துணையோடு தோல் சுருங்கி இருந்தாலும் தன் துணையோடு செல்லாடி, பொன்னே இல்லாமல் போனாலும் தன் முகமாக மலர்ந்து மறந்தாலும் மறைந்தாலும் அவர் இன்னால் அன்னாள்
சரியா மனப்பாடம் பண்ணலையா?
மனிதரே.
சரி, பானுமதி.
பானுமதி சரியா மனப்பாடம் பண்ணாம எழுதுனீங்களா?
டைம்.
ஆமாம்மா, நான் தான்ப்பா எழுதுறேன் கட்சியில்.
ஓ, நீங்களே எழுதுனீங்களா? ஏங்க நீங்களே எழுதுனா எப்படிங்க மனப்பாடம் பண்ணா?
பானுமதி மேடம்.
பானுமதி
இல்லையா?
சீக்கிரம் இன்னும் ஒண்ணுதான் இருக்கு, முடிச்சுக்கலாம்.
என்ன
கையில மைக் எடுங்க.
இல்ல எடுங்க எடுங்க, பேசுங்க.
பெண் என்று சொல்லி பின்னுக்கு தள்ளியது உலகம். ஒரு பெண்ணுக்கு 1000 முத்திரைகள். என்னவென்றால் வாழவெட்டி, விதவை, அவள் அடங்காப்பிடாரி, அநியாயம் பிடித்தவள் என்று 1000 முத்திரைகள். ஆனாலும் அத்தையும் தகர்த்து எறிந்து நாங்கள் முன்னேறுவோம் என்று சொல்லி எல்லாரோடும் அரவணைத்து எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒற்றுமைதான் உண்டு என்று சொல்லி எல்லாரும் ஆணும் பெண்ணும் சமம் என்று நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். ஆனாலும் சில முத்திரைகள் முத்திரைகள் தான். என்னதான் உலகம் புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் பெண் அவள் இவ்வளவுதான், அவள் இவ்வளவு அளவில் தான் இருக்க வேண்டும் என்று சிலர் முத்திரையே குத்திவிடுகிறார்கள். ஆனாலும் அதற்கு தகர்த்து எறிந்து இந்த நம் கோர்ட்டு வளாகத்திற்குள் நாமும் ஆணும் பெண்ணும் சமம் என்று இங்குதான் நாம் நடந்து கொள்கிறோம். ஆனால் பெண் என்று சமுதாயத்தில் இப்படியெல்லாம் முத்திரை குத்தினாலும் நாம் ஆணும் பெண்ணும் ஒன்று, நாங்களும் ஆணுக்கு பெண் நிகர் என்று எல்லா விதத்திலையும் நாம் முன்னேறி வருகிறோம். பெண் என்றால் டிரைவராகவும் ஆட்டோ ஓட்டுநராகவும் ஃப்ளைட்டில் கூட ஒரு டிரைவராகவும் எல்லா விதத்திலும் ட்ரெயின் முதற்கொண்டு எல்லா விதத்திலுமே அவர்கள் பெண்கள் முன்னேறுகிறார்கள்.
பானுமா, நீங்க வந்து கவிதை சொல்ல சொன்னா பேச்சு போட்டி பேசாம சார், நீங்க பேச்சு போட்டி அறிவிச்சிருக்கலாம். கவிதை போட்டிக்கு பதிலா எல்லாரும் நல்லா பேசியிருப்பாங்க.
இன்னொரு விஷயம், நல்லா நிறைய இங்கிலீஷ் வேர்டு சொல்றீங்க நடுவுல.
ஒருவேளை சொல்றீங்க பேச்சு.
கவிதை, தமிழில் கவிதை என்பது எவ்வளவு பெரிய விஷயம்.
விமானம்
விமானம் இல்ல, ராக்கெட்.
சொல்லுங்க சொல்லுங்க, இல்ல சொல்லுங்க, முடிஞ்சிருச்சா இல்ல இன்னும் இருக்கு?
முடிஞ்சிச்சு மேடம்.
அப்படி
இது வந்து கவிதையே நான் வரல, இப்ப திடீர்னு வந்து நான் பண்ணேன்.
கவிதை. ஆனா பேச்சுல வந்து நல்ல பேச்சு, பேச்சுக்கு நல்ல பேச்சு போட்டிக்கு சிறந்த ஒரு இது, சிறந்த.
பேச்சு நல்லா பேச்சு அருமையா இருக்கு. பேச்சு போட்டியில கவிதை போட்டி
ஆமா, ஆனா கவிதை போட்டி அதனால வந்து மார்க் கொடுக்க முடியாது, சாரி.
தெரியலையே மேடம், விட்டுருங்க மேடம்.
கௌசல்யா
வரல வரல மேடம்.
கௌசல்யா வரலையா?
3 பேருக்கு பரிசு.
அப்ப இருக்கிற 3 பேருக்கு
பெண்கள் தினத்தை பத்தி நான் கொஞ்சம் ரைட்டிங் எழுதி வந்திருக்கேன். நான் பார்த்து படிச்சிடுறேன்.
நீங்க பாப்பா பேசுங்க பேசுங்க.
சொல்லுங்க பேச.
உங்களுக்கு எந்த பிரைஸ் கொடுக்குறது?
இல்லைங்க, பிரைஸ் அறிவிச்சு.
பிரைஸ் சொல்லிடலாமா?
அது நீங்க சொல்லிங்க மேடம். நான்
இருங்க ஒரு நிமிஷம் சொல்லிடுங்க.
20லிருந்து 40 வயதுக்குட்பட்ட பிரிவில் வந்து first place goes to Sarala.
Sarala.
ஆமா, இரண்டாவது புனிதா. 41லிருந்து 50 வயதுக்குட்பட்ட இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து வெண்ணிலா, இரண்டாவது கோகிலா,
வெண்ணிலா. வெண்ணிலா இருக்காங்களா? ஏந்துங்களா?
மூன்றாவது திலகவதி. அதுக்கப்புறம் 51லிருந்து 60 வயது கேட்டகரியில முதல் பரிசு நளினி, இரண்டாவது பரிசு பிரேமா, பி பிரேமா.
பி பிரேமா.
மூன்றாவது பரிசு மாரியம்மாள். அதுக்கப்புறம் 61 வயதுக்கு மேற்பட்ட பிரிவில் பார்ட்டிசிபேட் பண்ணதே 3 பேர் தான், அதனால வேற வழி இல்லை. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து Rukmani, sorry, first prize Premavathi, இரண்டாவது வந்து ருக்மணி, மூன்றாவது பானுமதி.
வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னும் இருக்கு, இன்னும் ஒரு போட்டி இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக். அது இந்த கவிதை போட்டின்னு அனௌன்ஸ் பண்ணும்போது நானும் கொஞ்சம் மைண்டை யூஸ் பண்ணி 2-3 கவிதை எழுதி எடுத்து வந்திருக்கேன். அது கொஞ்சம் படிச்சிடறேன். பெண் குழந்தை பிறந்தால் குலதெய்வம் என்று சொல்வார்கள். பெண் குழந்தை பிறந்தால் குலதெய்வம் என்று சொல்வார்கள். அதனால் தானோ பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. பெண் குழந்தை பிறந்தால் குலதெய்வம் என்று சொல்வார்கள். அதனால் தானோ பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. பெண் அப்பா வீட்டிற்கு சென்றால் தன் தாயையும் தன் தாரத்தையும் பார்ப்பதை விட பெண் குழந்தையை தூக்கி அரவணைப்பதில் தான் பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறதோ? பெண் அப்பா வீட்டிற்கு சென்றால் தன் தாயையும் தன் தாரத்தையும் பார்ப்பதை விட பெண் குழந்தையை தூக்கி அரவணைப்பதில் தான் பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறதோ? பெண் குழந்தைகள் எந்த தவறு செய்தாலும் அவர்களை கண்டிப்பதில்லை. பெண் குழந்தைகள் எந்த தவறு செய்தாலும் அவர்களை கண்டிப்பதில்லை. அப்படி நடைபெறுவதால் தான் பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறதோ?
இந்த விஷயத்தை ஒத்துக்க மாட்டேன் சார்.
பெண்ணாக இருந்து பொன்னாக பருவம் மாறுவதனால், பெண்ணாக இருந்து பொன்னாக பருவம் மாறுவதனால் பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறதோ? பொன்னாக இருந்து மன்னருக்கு மனைவியாக பதவி உயர்வு பெறுவதனால் பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறதோ? பொன்னாக இருந்து மன்னருக்கு மனைவியாக பதவி உயர்வு பெறுவதனால் பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறதோ? மன்னருக்கு மனைவியாக இருந்து மன்னர் வீட்டின் குலதெய்வம் பெண் குழந்தையை ஈன்றெடுப்பதனால் பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறதோ? மன்னருக்கு மனைவியாக இருந்து மன்னர் வீட்டின் குலதெய்வம் பெண் குழந்தையை ஈன்றெடுப்பதனால் பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறதோ? கணவனை இழந்தாலும் தான் பெற்ற பிள்ளைகளை சிரம் தெரியாமல் உன் சிரத்தையும் இரும்பாக்கி நீங்கள் பெற்ற பிள்ளைகளை சிகரத்திற்கு ஏற்றுவதனால் பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறதோ? இந்தியாவில் உள்ள நதிகளுக்கு பெண்கள் பெயர் வைத்ததினால்தான் பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறதோ? மகளாகவும் அம்மாவாகவும் பாட்டியாகவும் தாரமாகவும் மாமியாராகவும் சித்தியாகவும் பெரியம்மாவாகவும் மச்சினிச்சியாகவும் இவ்வளவு பொறுப்புகள் பெண்களுக்கு கிடைப்பதனால் பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறதோ? இங்கே அமர்ந்திருக்கும் என்னுடைய சகோதரிகளுக்கும் இந்த இனிய பொன்னாளில் பெண்கள் தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் என்னுடைய அதிர்ஷ்டமாகவும் இதைவிட இந்த நாளில் பெருமை கொள்ளும் நாளாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கே அமர்ந்திருக்கும் கெத்து பெண்களுக்கும் சிங்க பெண்களுக்கும் முன்கூட்டியே பெண்கள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கெத்து பிரசிடென்ட் தான்ப்பா, சூப்பர்.
அடுத்து
மியூசிக் மேடம், டீ டீ கொடுத்துட்டாங்களா? டீ வராது. டீ ராஜாணி, டீ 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 எடுத்துவாங்க. அம்மா, ஒரு சின்ன பிரேக், எல்லாரும் டீ குடிச்சிட்டு தான் மியூசிக் பாடுங்க. இங்கே தான் பார்க்கணும். 2 மினிட்ஸ் எல்லாருக்கும் முடியும். எல்லாமே ரெடியா இருக்கு. ப்ளூடூத் எல்லாம் ரெடியா இருக்கு. ஆன் பண்ணி போடாது.
இப்போ சார் சார் எங்க வைஸ் பிரசிடென்ட் ஒரு சின்ன பாட்டு பாட சொல்றோம்.
இல்லை மேடம், இந்த கோரிக்கை நானே வைக்கணும்னு பார்த்தேன், நல்லா ஞாபகப்படுத்துங்க.
எங்க வைஸ் பிரசிடென்ட் சூப்பரா பாடுவாங்க. அவங்களை இப்போ ஒரு பாட்டு பாட சொல்றேன். ஓகே, ஹாய் கைஸ்.
மேடம், இந்த கோரிக்கை நானே வைக்கணும் பார்த்தா ஞாபகப்படுத்துங்க.
நீங்க கேட்கலனாலும் நாங்க கேட்போம் சார்.
இப்போ எங்க சங்கத்தின் சார்பாக பெண் வழக்கறிஞர் சங்கத்தின் துணைத் தலைவர் அவர்கள் ஒரு அழகான அமைதியான பரபரப்பான ஒரு பாட்டை பாட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கள் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு ஒரு வேண்டுகோள், சிட்டுக்குருவியை தவிர வேற எந்த பாட்டு வேணாலும் பாடலாம். சிட்டுக்குருவியை தவிர வேற பாட்டு பாடலாம்.
சிட்டுக்குருவியை பத்தி பாடினீங்கன்னா சுட்டுருவோம். ஆமா,
அவங்க பாடி வர்றதுக்குள்ள கொஞ்சம் மியூசிக்கல் சேருக்கு அரேஞ்ச் பண்ணிடலாம்ல.
ஏமா சிட்டுக்குருவிக்கு எத்தனை பேர் கை தட்டுறீங்கம்மா? சிட்டுக்குருவி சாங்.
செல்போன் டவர் ஒழிக, செல்போன் டவர். சிட்டுக்குருவி.
குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, மொட்டு விரிந்த மலரினிலே வந்து மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே, ஹோய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
அவ்வளவுதான், பிச்சு போடுவேன் நானு.
எங்க பாடிச்சு தெரியல.
பாட்டுனா இப்படி பாடணும், புரியுதா? பாட்டு போட்டி பாட்டுனா இப்படி பாடணும்.
என்ன? இல்ல இல்ல, அப்படிலாம் கிடையாது.
இதான் பாட்டு போட்டி.
எல்லாருமே ஒரு பாடுங்க. அவங்க யாரும் என்ன பாடினாங்க சாங்? ஓடுல இருக்குமே, ஓடுல இருக்குமே. யாரோ யாரோ நடித்து பாட தனி கண் உறங்கு என்னுடன் மடி சாய்ந்து. அப்புறம் அவங்க இவங்க அந்த அம்மா எங்க பாரதியார் சாங் பண்ண எங்க அவங்க? சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரள நாட்டினம் பெண்களுடனே சுந்தர தமிழினில் பாட்டிசைத்து சோழிய தோப்பினில் விளையாடி வருவோம். சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் வேற நீ என்ன பண்ண? இல்ல. ஆ? யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே அண்ணனோடு நான் ஆட பாவை மாட்டிட பாவை தூக்கிட பாவை ராதையோ ஆட இரவும் போனது பகலும் போனது மன்னன்
மியூசிக்கல் சேர்னா சுத்துற மாதிரி தானே வைக்கணும். 1 2 3 4.
ஆறு ஆறு
இல்லையே கூட இணைய கண்ணையும் இமைத்திடாத இங்கும் அங்குமே தேட ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ
ரவுண்டு தானே போடணும், ரவுண்டு தானே
ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ.
நீங்க
அப்புறம் அவங்க என்ன சாங் மேடம் பண்ணாங்களே, என்ன சாங் நீங்க என்ன பண்ணீங்கம்மா? சூப்பர் சூப்பர். அவங்க பாடுறத நாங்க பாடவே இல்லை. செம்மையா பாடுங்க. புத்தம் புது காலை பொன்னிறவேளை என்
ரவுண்டா
அவங்க சூப்பரா பாடினாங்க. அப்புறம் இன்னொரு சாங் ஏதோ பண்ணாங்களே, அது என்னது, அந்த கண்ணு சாங் ஏதோ பாடினாங்க, என்னது? அதுவும் நல்லா இருந்துச்சு. சின்ன பாயகம் தங்கராச காவேரி உறங்கி தோன்றிடும் சின்ன ரோசாவே. ஆராரோ நம் சொந்தங்கள் யாராரோ உந்தன் கண்ணில் ஏன்தான் நீரோ. அப்புறம் ஒரு கிறிஸ்டின் சாங் நல்லா பாடினாங்க அவங்க. அந்த லாஸ்ட் அவங்க பக்கத்துல அவங்க என்ன பாடினீங்க கிறிஸ்டின் சாங்?
ஆ?
டைம் என்ன ஆகுது பாருங்க.
ஒரு கால இருக்கு.
அவர் அட்ஜஸ்ட் பண்றது கூட எனக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம்.
அப்படியே அது பாருங்க.
முடிஞ்சிச்சுமா, அவ்வளோதான். Light music.
நான் ஏன்னா இப்படி பண்றீங்க?
Musical sir, musical sir.